இடம் இப்போ எதன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கண்ட கோட்டைன்ற பின்பக்கம் இதில் செட் அடித்து வேலையில் நடந்து கொண்டு இருந்தது. அப்போ நான் இதுக்குள்ள பார்ப்பமென்று வந்து நான் இன்றைக்கு இப்போ இரவு வந்து நேரம் நேரம் தெரியலை, இரவு கிட்டத்தட்ட எட்டரை ஒன்பது மணி இருக்கும். ஸோ இந்த இடத்துக்கு நான் வந்து இதில் ஒரு பெரிய எக்ஸிபிஷன் ஒன்று போடுறதுக்கு வந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. என்னென்றால் இதில் யாழ்ப்பாணத்து மக்களுடைய பணம் இந்த புத்த சாசன அமைச்சு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்டால் எப்படி விற்கப்படுகிறதுன்றதுக்கு வந்து இது ஒரு சின்ன உதாரணம். இது அப்படியே இருக்கட்டும், இந்த வீடியோ இப்படியே இருக்கட்டும், முழு விளக்கத்தை நான் ஆறுதலாக சொல்கிறேன் உங்களுக்கு. நாங்கள் நிற்கிற இடம் தான் வந்து முனியப்பர் கோயிலடியில் இருக்கிற அந்த பஸ் வந்து தனியார் பஸ் அதுகள் நிப்பாட்டி இருந்த இடம். இதில் தான் இப்போ சுற்றி வர கொட்டையை அடிக்கப்பட்டு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்திரசேகர் எல்லாம் மாறுறது வந்து ஒரு மிகப்பெரிய கபட நாடகம். அதை நான் உங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறேன். இதில் தான் அந்த பஸ் ஸ்டாண்ட் அது கோட்டையின் பின்பக்கம், கோட்டையின் பின்பக்கமும் இல்லை, அந்த போஸ்ட் ஆஃபீஸ் வரதுல போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு. பகலண்டா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது போஸ்ட் ஆஃபீஸ் பின்பக்கம். இதுல ஒரு பெரிய இடம் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த கல்லுகள் அகற்ற சின்ன சின்ன கல்லுகள் மாதிரி கல், சின்ன சின்ன இல்லை பெரிய பெரிய கல்லுகள் நடப்பட்டிருக்கிறது பாதையோரம். இந்த கல்லுகளையும் பார்த்துக் கொள்ளுங்கள், நான் பெரிய கதை சொல்லுகிறேன். அதே நேரத்தில் அந்த சுற்றி வர தகரம் அடிக்கப்பட்டிருக்கிறது, அதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். நான் ஒரு பெரிய கதை சொல்லுகிறேன். சந்திரசேகர் போன்றவற்றுடைய முகத்தை கிழிப்பதற்கு டைம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். வீடியோவோட சந்திப்போம். வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன். இந்த வீடியோ இன்றைக்கு பதினாறாம் தேதி இரவு எட்டரைக்கு எடுக்கப்பட்டது. எங்கே என்று சொன்னால் நல்லூர், சாரி மன்னிக்க வேண்டும், கோட்டை பின்புறத்தில் உள்ள அந்த பொது வழியில இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கு தற்செயலாக இன்றைக்கு எங்க போனாங்க, இன்றைக்கு போலீஸ் ஸ்டேஷன் சாவச்சேரிக்கு போயிட்டு தற்செயலாக அதால வரும்போது பார்த்தா சுத்தி வர தகரங்களால அடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோட்டையில சுற்றுப்புற மதில், முக்கியமாக முனியப்பர் கோயில இருந்து ஆரம்பித்து கடைசி வரைக்கும் சுற்றி வர அடைச்சிருக்கிறார்கள். சோ அதை நான் ஏற்கனவே பார்த்து கொண்டு போனேன். இதை நீங்க பார்த்தா தெரியும் எப்படி ஒரு எப்படி ஒரு இனவழி பண்டா ஏகடி போய் கை குலுக்கினாக்கள், sir I love you sir என்றாக்கள். கேளுங்கடி, இதை கேளுங்க. சூசன் சலாச்சி வீடியோ போட்டா போடியில் மட்டும் போடுவேன், போட்டா மரியாதை இல்லைண்டா இல்ல சின்ன பிள்ளைகள் எல்லாம் பாக்குறாங்க. இப்படி எங்கட இனத்தை அழிக்கிறாங்கன்னு ஒரு சின்ன உதாரணம் இந்த முனியப்பர் கோயிலடியும் எங்கட கோட்டையை சுற்றியும். நான் அதால வரைக்கல சுற்றி வர அடைக்கப்பட்டிருந்தது. சாதுவா பொறி தட்டினது. போன முறை அந்த கல்லை எடுக்க சொல்ல எடுக்க மாட்டேன்னு சொன்னவையே ஒரு தம்பி சரி என்று போட்டு சுத்தி வர நடந்து நடந்து போனா முழுக்க அடைச்சிருக்காரு தகரத்தால. நாளைக்கு விடிய போய் பார்க்கலாம் நீங்க. நாளைக்கு விடிய பெரிய விடிய மாம் சைக்கிள் போய் நின்று கத்தும். ஆனா நானே உங்களுக்கு முதலே சொல்றேன், சுத்தி வர போய் பார்த்தா எட்டி எட்டி பார்த்தா ஒன்னும் தெரியல. உள்ளுக்குள்ள பெரிய ஆஹ் கொட்டகைகள் போடப்பட்டிருக்கிறது.
ஒரு இடத்துக்குள்ளால மட்டும் முழுக்க போகிறதுக்குரிய சாத்தியக்கூறு இருந்தது. சோ அதுக்குள்ளால நான் போனேன். போய் சம்பாசனை செய்து போட்டு வரைக்குள்ள தான் எடுத்து எடுக்கப்பட்டது. அந்த முழு இடமும் புத்த சாசன அமைச்சால. தமிழ் விளங்குதாடா உங்களுக்கு? சோறு சாப்பிடுற யாழ்ப்பாண தமிழன் யாராவது இருந்தா இந்த வீடியோ பேர். புத்த சாசன அமைச்சால தொல்லியல் பொருள் இடமன்று அடையாளப்படுத்தப்பட்டு, தமிழ்ல தானே கதைக்கிறேன், அவே சிங்களத்துல போய் பார்லிமெண்ட்ல கதைக்கிறார், இங்கிலீஷ்ல கதைக்கிறாங்கன்னு திட்டாங்கடா, திட்டாதீங்க. இந்த வீடியோ காணுங்க. என்ன திட்டுறவன் எல்லாம் இவன் நாசமா போகணும், இவன் இந்த அரசியல் இருந்து போகணும், இவன் எல்லாம் வேண்டாம் என்று இந்த தவிசாளர் இந்த பிரதேசியல் மாநகர சபை கூட்டங்கள் முழுக்களுக்கும் தான் இந்த வீடியோ. திட்டுறாக்கள் முழு பேரு கனால நிக்க மாட்டேன், நீங்க திட்டுறது சரியா வலிக்குதடா, அதை நினைச்சு கொண்டுதான் இந்த வீடியோ. சோ போய் கேட்டு நம்மனி அதுல ஒரு அம்மா ஒரு ஆளும் ஒரு மூணு நாலு பேரும் நின்றுச்சு. நான் போட்டுக்கொண்டு இப்ப அம்மணி யார் நீங்க இதுல கொட்டையை போட்டுக்கிறீங்கன்றா, ஆ சார் ரெண்டே விளங்கிட்டு ஓகே அவங்களை நாங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்கன்ட்டு. ஓகே வணக்கம் அம்மா, என்ன என்ன போட்டு கொண்டுக்கிறீங்க என்று கேட்டபோது இருபத்தி இரண்டோ இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து பத்து பதினஞ்சு நாளைக்கு எக்ஸிபிஷன் ஒன்று நடக்க போகிறது, எக்ஸிபிஷனுக்கான கொட்டை கொட்டகை போட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்ப நான் கேட்டேன், சரியம்மா எக்ஸிபிஷனுக்கு கொட்டகை போடுறாண்டா, இது வந்து யார்கிட்ட இதுக்கு பெர்மிஷன் எடுத்தீங்க? இதுக்கு பெர்மிஷன் அவர்கள் எடுத்தவர்களாம் புத்த சாசன அமைச்சர்கிட்ட. புத்த சாசன அமைச்சுக்கும் ஒல்லாந்தற்ற கோட்டைக்கும் பின்னுக்கு இருக்கிற முத்தவ, அது என்ன வழி, முத்தவழி இல்ல, முத்தவழியா எனக்கு தெரியல, அந்த வெளிக்கும் என்னடா சம்பந்தம்? ஒல்லாந்தற்ற கோட்டைக்கும் யாழ்ப்பாண மண்ணுல கட்டின கோட்டையில இருக்கிற ஒல்லாந்தர் கோட்டைக்கும் புத்த சாசன அமைச்சுக்கும் என்னடா சம்பந்தம் என்று கேட்டேன். මට තේරෙන්නේ නෑ. කොහොමද මේ පුத்த ශාසන අමාත්‍යාංශයට එන්නේ කියලා මට පොඩ්ඩක් පැහැදිලි කරලා කියන්න. சிங்களம் எதுக்காவது பய பயன்படுத்தணும். நீங்க சொல்ற எனக்கு விளங்கலே அம்மா, பௌத்த சாசன அமைச்சிட்ட போய் பெர்மிஷன் எடுத்து கேக்குறீங்க, அது எனக்கு எப்படி எனக்கு விளங்க பண்ணுங்க. அப்ப அவ சொன்னா இது வந்து தொல்லியல் திணைக்களத்துக்கு இருக்கா, சரியா ஊதிருக்கான் சங்கு கனால இந்த கேவலங்கிட்ட யாழ்ப்பாண பொலிட்டிக்ஸ்ல நிக்க மாட்டேன் நான். யாழ்ப்பாண பொலிட்டிக்ஸ்ல இல்ல, தமிழனுக்கு பொலிட்டிக்ஸே நான் செய்ய மாட்டேன். எனக்கு நான் நெஞ்செல்லாம் எரிஞ்சுதான் இதை சொல்றேன். உங்களுக்காக வந்து கஷ்டப்பட்டு தனியா காரோடு யாழ்ப்பாணம் முழுக்க திரியிறேன். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாக்குறீங்களா ராசா இங்க ரோட்ல? மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்கடா. நீங்க மனச்சாட்சி ஒன்று இருந்தா நீங்க எல்லாம் சோறு தின்ற சமணனண்டா, பல கையால சோறு சாப்பிடுறவனா இந்த வீடியோக்கு பயில சொல்லுங்கடா. யாராவது ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஏரியாவில கண்டுக்கிறீங்களாடா? கயந்திரமா இருப்போம் நம்மளும் அங்க. ஆஹ் எங்கடா ஸ்ரீதரன், எங்க உங்கண்ட அனில் குஞ்சுகள் மூண்டு, ஆஹ் குழந்தை அனில் குஞ்சுகள் மூண்டு எங்க? அதுல உண்டு வண்டியை தள்ளி கொண்டு, ரெண்டு வண்டியை தள்ளி கொண்டு, உண்டு ஏதோ ஒன்று தள்ளி கொண்டு, நான் ஒன்று சொல்லல. வெக்கமா இல்லையாடா? நீங்க எல்லாம் அம்மா அப்பாண்ட தமிழ் பாலாட குடிச்சு வளர்த்தீங்க, இல்லாட்டி பக்கத்து வீட்டுல இருக்கிற நாயிண்டு நாய்ப்பால் எடுத்தாடா அவங்கள வளர்த்தாங்க. புத்த சாசன அமைச்சு அந்த தொல்லியல் திணைக்களத்தை எடுத்திருக்கு. தொல்லியல் திணைக்களத்துக்கு வந்து அந்த ஏரியாவை எடுத்திருக்கு. அதுல எங்கட சிடிபி காரன் அவன் இவன் கொண்டே பஸ் நிப்பாட்டுறான்ன்றதுக்காக கல்லு போட்டிருக்காங்க. போன முறையும் சொல்றேன், அந்த கல்லை ரெண்டடி எடுத்து போடுங்கன்னா போடலாண்டு. இந்த கல்லை எடுத்து போடுறதுக்கு வந்து பட்ஜெட்ல பதினஞ்சு மில்லியன் செலவழிச்சிட்டேன்னு சொல்லி சொன்ன அந்த தம்பி அடுத்த முறை டிசிசி மீட்டிங்ல நான் வாரம் கதைப்போம். ஆறால உங்களுக்கு காசு வந்ததையும் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். உங்களுக்கு அது ஆர் காசு தந்தது, ஆட்ட காசுல போட்ட நீங்க, ஆட்ட காசுல அங்கால கோயில் கட்டி கொடுத்த நீங்கன்ற எல்லாமே நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் பாராளுமன்றத்துல இருந்து. இதாலதான் இருபத்தி நாலு மணித்தியாலுமே நான் நடக்கைகளையும் இருக்கைகளையும் ஏதோ ஒன்று ரெக்கார்டிங் கொண்டா இருக்கும். அது நீங்க ஆறுட்ட அந்த காசு வேண்டி நீங்க ஆற கொண்டு அந்த கல்லு போட பண்ணினீங்க என்றது முழு விவரமும் எனக்கு இருக்கு. ஏழு மில்லியன் ரூபாய் புத்த சாசன அமைச்சு கட்டுப்படுது. இலங்கை தமிழண்ட மண் எங்கண்டே அவனுக்கு பஸ் நிப்பாட்ட இல்லாது. எங்கண்ட ஒரு நான் ஒரு நாளுமே லாங் ட்ரிப் பஸ் ஏறி போனதில்லை. பஸ் நிப்பாட்ட இல்லாத எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி ஆளுநர் உட்பட தாண்டா எல்லாரும் தான் கள்ளங்கள், அவங்க முழு கள்ளங்கள் அழிக்கிறாங்க யாழ்ப்பாணத்துல. எனக்கு இதை இவ்வளவு கஷ்டப்பட்டு இதுல நான் உங்களுக்கு சொன்னா பிறகு நீங்க எனக்கு போட்டு போடுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை, நம்பிக்கையே இல்லையடா. அதாலதான் சொல்றேன், நான் இந்த அரசியலை விட்டு போயிட்டா நாளைக்கு உங்களுக்கு நான் அரசியலை விட்டு போய்க்கல, நாளைக்கு நீங்க சொல்லக்கூடாதானே வந்தான் தோத்துட்டான் ஓடிட்டான். அதால உங்கள்ட கையிலேயே முழுக்க தாரன், நீங்களே சொல்லுங்க. ஆஹ் உங்களுக்கு வாக்கு இல்ல, எங்களுக்கு என்பிபி வேணும், எங்களுக்கு ஜனாதிபதி வேணும், ஹலோ சார் லவ் you, சோறாடி சாப்பிடுறீங்க. ஆ கேப்பன் கேட்க கூடாதுன்னு நினைக்கிறேன், கேட்க கூடாது எரிஞ்சு சொல்றேன். நம்ம நீங்க போய் குடுக்குற கைலாகும் இதுவும் அதுவும். இப்ப தையிட்டி பன்சல விகாரே உடைக்க வேணாம்னு சண்டை பிடிக்க சொன்னா ஏன் அங்க இருந்து இனவா தூக்கிட்டு வாண்டா? இது அன்ற வந்து என்ன சொல்றான், என்னது சொல்றான்? இலங்கையில யாழ்ப்பாணத்துல வந்திருந்தோண்டு தையிட்டி பன்சலையில கத்துறாக்கள் குளறாக்கள் காணி இருக்கான்னு பாருங்க. நான் சொன்னா கத்தாதீங்கடா நாங்க போய், ஏன் உங்கள்ட்ட காணியும் இல்லை, அங்க இருந்து கத்தாதீங்கன்னு சொன்னாங்க. அதை வச்சு கொண்டு வேற எங்க காணிக்கு போராடினாலும் இவன் காணி இங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. அடே நீங்க தான்டா குழப்புறது. அனுராக்கள்கிட்ட காசு வேண்டி கொண்டு தெற்குல காசுகளை வேண்டி கொண்டு குழப்புறது நீங்கள் தான்டா. மனம் எரிஞ்சு சொல்றேன், மனம் எரிஞ்சு சொல்றேன். இப்படியே இந்த யாழ்ப்பாணம் இருக்குமா இருந்தா நான் மட்டுமில்ல, எந்த அரசியல் தேசிய தலைவர் திருப்பி வந்தாலும் என்னோட யாழ்ப்பாணத்துக்கு விடிவே இல்லை. எங்கண்டியல் முழுக்க எந்த வீட்டு வேலி ஓகேயா, எந்த மாமா ஃபாரின்ல ரங்கிட்டாரா இல்ல ரங்க போறாரா இத்தாலியில இருந்து, அவருக்கு கடிதம் எடுக்க அர்ச்சுனா சார் இவன்ட்ட போனா தரமாட்டாங்களா, இவன் ஒரு கள்ள நாய், ஸ்ரீதரன் சார்கிட்ட தருவாங்களா? அப்ப எந்த பேஸ்புக்ல வந்து குளருங்கடா, எனக்கே குளருங்க, நீ கள்ளன், நீ கடிதம் தரவாடி, கடிதம் தராதவன் நல்லவன்டா, கடிதம் தாரவன் தான் கெட்டவன். உன்னோட பத்து லட்சம் ரூபாய் காசு வேண்டா பெரிய வேலை இல்ல. எத்தனை பேர் நான் பேசிட்டோம், ஒரு கடிதத்துக்கு பெரிய பருப்பு காய்ச்சி நிக்கிறீர் நீர், காசை கேட்டா தந்துட்டு போறவன் உண்ட பிச்சை காசுல வாழ்றவன் ராமநாதன் அர்ச்சுனா இல்ல, எனக்கு தேவையில்லை, தாராளமா வெளிநாட்டுல இருந்து காசு போடுவாங்க, உள்நாட்டுலயும் காசு போடுவாங்க, நீட்டா தான் நாங்க வாழ்றோம். சரியா வெக்கத்தை வெக்கி தலை குனிறன் இந்த ஜிஏ என்கிற ஒரு நபர், இந்த கவர்னர் என்கிற ஒரு நபர் என்னத்தை நக்குறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் வடக்கு மாகாணத்துல முக்கியமா யாழ்ப்பாணத்தை சுளைக்கிறீங்களடா, இதை தவிர எனக்கு வேற பதில் சொல்ல தெரியல. அதுல இன்றைக்கு டில்கோ ஹோட்டலுக்கு போனா ஒரு சாப்பிட்டுட்டு ஒரு சொன்ன சொட்டு அடிச்சுட்டு போகும்ட்டு நான் ஓப்பனா கதைக்கிற வேண்டாம், சரிதானே? போனா அங்க ஒருத்தர் நிக்கிறார். யாருன்னு பார்த்தா வடக்கு மாகாணத்துல சுற்றுலாத்துல டிரெக்டரா, இவர் ஜூனியர் லெக்சர், நான் மிச்சத்தை கதைக்க விரும்புகிறேன், சப்போர்ட் தாங்குவோம். அவட்ட கேட்டேன், இப்படி எல்லாம் நடக்குது, நீங்க அந்த இடத்துல போய் நிக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி இல்ல ஒரு என்பிபிக்கு ஒரு சப்போர்ட் தாங்குவோம். வெக்கமடா, சோறுக்கு பதிலா வேற ஏதாவது போட்டு சாப்பிடுங்க, இல்லைன்னா சொல்லுங்க, விடிய காலம் எடுத்து பார்சல் பண்ணி அனுப்புறேன். நம்பர் இதுக்கு நம்பர் வேணும்னா சொல்றேன், தொண்ணூத்தி நாலு எழுபத்தி ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தி ஆறு தொண்ணூத்தி ஒன்பது இருபத்தி நாலு. சோறு இல்லைன்னா சொல்லுங்கடா, விடிய காலம் எழும்பி பா எழும்பி பார்சல் பண்ணி அனுப்புறேன். வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? சோறாடா சாப்பிடுறீங்க, ஆ இடக்கையாடா சாப்பிடுறீங்க? பரதேசிய ஆளுநர்ல இருந்து மூன்று செம்மறியல்ல இருந்து அப்படியே இந்த இன்றைக்கு கை கொடுக்க போனதுல இருந்து நல்ல விஷயத்துக்கு நல்ல விஷயம் என்று பாராட்டுவோம், கெட்ட விஷயத்தை கெட்ட விஷயம் என்றே கதைப்போம். நெஞ்செறியுது. இன்றைக்கு பலாலி போய் வீடியோ போட்டேன், இரண்டாவது வீடியோ யாழ்ப்பாணம் எப்படி அழியுது, வடக்கு மாகாண சபை கவில நட்டு கொடுக்க போறீங்களா? சரி, நாங்க போயிடுவோம், <laughs> நாங்க போயிடுவோம். எங்களால வருஷ கணக்கா இருந்து முட்டாள்களுக்கு கத்த இயலாது. நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.